ஹாய், வணக்கம், welcome to triple S views. நான் Sivakumar Sankarapandian. World cup fever போயிட்டுருக்கு. மிகப்பெரிய அளவில் கிரிக்கெட் ரசிகர்களுடைய கொண்டாட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த கிரிக்கெட் திருவிழாவில் மிக முக்கிய ஒரு போட்டியான India pakisthan மேட்ச் நடக்குமா நடக்காதான்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த வேளையில் pakisthan வந்து முடியாதுன்னு சொல்லி பெரிய பெரிய ஒரு கல்லை தூக்கி போட்டாங்க. திருப்பி ஐசிசி பேச்சுவார்த்தை நடத்தியது, அதுலேயும் நாங்கள் விளையாட முடியாது, எங்களுடைய அரசாங்கம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி pakisthan கிரிக்கெட் வாரியம் சொல்லிகிட்டு இருந்தது. ஆனால் இதெல்லாம் இவங்க போடுற நாடகம்னு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இவங்க விளையாட வருவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. கிரிக்கெட் விமர்சகர்களுடைய பார்வையும் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா pakisthan ஒரு விஷயத்தை சொல்லிட்டு பின்வாங்கிறதும் மாற்றி பேசுகிறதும் வந்து வந்து புதுசு கிடையாது. எல்லா இடத்துலையும் இதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு புது விதமான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நாங்கள் விளையாட வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூன்று விதமான கண்டிஷன்களை சொல்லி எங்களுக்கு இதெல்லாம் ஒப்புதல் அளித்தா தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் பரிசீலிக்கிறோங்கிற ஒரே வார்த்தையில் கதையை முடிச்சிட்டாங்க. பரிசீலிக்கிறோங்கிறத வந்து நாங்கள் வந்து ஒத்துக்கிட்டோங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் அவங்க எல்லாத்துலேயும் விளம்பரப்படுத்திகிட்டு இருக்காங்க. pakisthan கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவரும் ஆசிய கப்பு கிரிக்கெட் அதனுடைய தலைவருமான முகமது நபி அவர்கள், நக்வி அவர் தான் வந்து நம்ம ப கப்பை அங்கே வாங்கி வச்சுட்டு இருக்காரு, கப்பை தரல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கவர் வந்து திருப்பியும் இந்தியாவை பற்றியும் ஐசிசியை நாங்கள் பணிய வைத்து விட்டோம் என்ற ஒரு எல்லா இடத்துலையும் வந்து சொல்லிவிட்டு நாங்கள் இந்த கிரிக்கெட் போட்டிக்கு India pakisthan போட்டிக்கு விளையாட வருகிறோம் அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்கிறாரு. என்னவோ கிரிக்கெட் ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்திலிருந்து விடுபட்டுட்டு இருக்குது. உலக கிரிக்கெட் வளர்ச்சிக்கும் இது வந்து ஆரோக்கியமானதாக இருக்காது. இந்த மேட்ச் நடக்கலை அப்படின்னா ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிவிட்டு நாங்கள் இதுக்கு விளையாட வர மாட்டோம், அதுக்கு விளையாட வர மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லி சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதுதான் இப்போது கிடைத்த ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த பூல்லாம் போட்டு மேட்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் மா மாறுபாடுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இலங்கையில் நடக்கக்கூடிய போட்டிகளுக்கு நிறைய போட்டி டிக்கெட்லாம் விற்று முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாம் வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் flight ticket, hotel bookings, ticket எல்லாமே கேன்சல் ஆகக்கூடிய கண்டிஷன் இருந்துச்சு. இந்த நாட்டு அந்த கிரிக்கெட் நடத்துகிற ஒரு இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்பட்டது. இதுதான் இலங்கையினுடைய அதிபர் வந்து பா pakisthan கிரிக்கெட் வாரியத்திடம் பேசி இந்த முடிவை எடுத்ததாக தெரிகிறது. அவரும் நான் பேசியிருக்காரு, ஐசிசி அவங்களோட பங்கை பேசியிருக்காங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை வந்து அடுத்த நாட்டு மேலே ஒரு பழியை போட்டுட்டு நம்ம விளையாட வந்துட்டோம், கண்டிஷன் போட்டுட்டோன்னு ஒரு சூனாப்பான மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு இன்றைக்கி விளையாட வந்துடுவாங்க. விளையாட வருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்ன காரணத்தை சொல்லி விளையாட வருவாங்கங்கிறது தான் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பார் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. என்னவோ ஏதோ விளையாட்டு நடக்க போகுது. அதற்கான டிக்கெட்டுகள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் பேரம் பேசப்பட்டு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்றுட்ருக்கதா இலங்கை உள்ள நபர்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. டிக்கெட்டுகள் வந்து கிடைக்கிறதில்ல, டிக்கெட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் போயிட்டுருக்கு. pakisthan ரசிகர்கள் ஏற்கனவே நிறைய பேர் வந்து இறங்கி முழுக்க முழுக்க ஆக்குபை பண்ணிட்டாங்க. அந்தளவுக்கு இதை ஒரு போராட்டம் என்ன ஒரு வாரம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. india pakisthan மேட்சுங்கிறதே ஒரு போர் மாதிரி தான் நிகழும். அந்த மாதிரியான இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் வந்து நடக்கக்கூடிய இரண்டாவது மேட்ச் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்தில் எடுத்து நிறைய பேர் வந்து நிறைய இலங்கை யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து pakisthan ரசிகர்களையும் இலங்கையில் உள்ள pakisthan ரசிகர்கள், தமிழர்கள், முக்கியமாக தமிழர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரையில் ரசிகர்கள், போகக்கூடிய ரசிகர்களும் உலகளாவிய ரசிகர்களும் தான். pakisthan தமிழர்கள், பாகிஸ்தானில் வந்து இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் முதற்கொண்டு அதிகமான பேர் பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இலங்கைக்கு நம்ம என்ன தான் செஞ்சாலும், இலங்கைக்கு என்ன தான் நம்ம ஆதரவு கரம் நீட்டினாலும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவார்கள் என்று பல வரலாறுகளில் வந்து நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் யூடியூபர்ஸ் வந்து பேட்டி எடுக்கும்போது தெரியுது. அந்த அளவுக்கு pakisthan ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தமிழ் பேசிகிட்டு இருக்கவங்களே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு india மேலே ஒரு ஒரு நல்ல போட்டி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு கூட சொல்லலை. india தோற்கணும், இந்தியாவுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும், அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களுடைய வெறி வந்து இருக்குது. india pakistan மேட்ச்சு ஒரு திருவிழாவாக நடக்க போகுது, ஒரு போராட்டம் நடக்க போகுது. நம்ம வந்து எல்லா மேட்ச்லேயும் ஜெயிச்சிட்டே வந்தாலும் இது ரொம்ப கவனத்துக்குரிய ஒரு மேட்சாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இது அன்னைக்கு யூஎஸ்ஏ கூடயே நம்ம வந்து ஒரு போராட்டமான ஒரு வெற்றி தான். அதுக்கு முன்னாடி வந்து நடந்த மேட்ச்லேயும் ஒரு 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 கடினமான வெற்றியை தான் நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். அதனால் எந்த மேட்சும் எளிதான மேட்ச் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய சூழ்நிலை, இன்றைய சூழ்நிலை. எல்லாம் பாருங்கள், நேற்று ஸ்ரீ நேற்று வந்து பங்களாதேஷ், அதாவது சவுத் ஆப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் மேட்ச் உண்மையிலே ரொம்ப வருந்தத்தக்க தகுந்த ஒரு மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்சு. உண்மையிலே ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ஆப்கானிஸ்தானுக்கு சின்ன சின்ன தவறுகளால் விட்டுட்டாங்க. மிகப்பெரிய ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ண, போட்டின்னு வரும்போது சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆப்கானிஸ்தான் தோற்றது மிகப்பெரிய வருத்தம் தான். கண்டிப்பாக அவங்க ரொம்ப ஒரு நல்ல டீமாக அடுத்த தடவை வருவாங்கங்கிறத மா மாற்றமே கிடையாது. இந்தியாவில் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. ஆப்கானிஸ்தானுக்கு நிறைய சப்போர்ட் இருந்தது நேற்று. அந்த அளவுக்கு இருந்தாலும் தோற்றது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ரெண்டு சூப்பர் ஓவர்லாம் இது வரைக்கும் நடந்ததாக நான் பார்த்ததில்லை. கண்டிப்பாக ரெண்டாவது சூப்பர் ஓவர்லேயும் வந்து ஒரு ஒரு முடிவு எடுக்கப்படுதுங்கிறது வந்து ரொம்ப கடினமான விஷயந்தான், ஏற்றுக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய மேட்சஸ் வரக்கூடிய அளவில் இன்றைக்கி ஜெயிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நமீபியா கூட விளையாட போகிறாங்க india. நல்ல ஒரு ப்ராக்டிஸ் மேட்சாக இருக்குமா இல்லைன்னா கடினமான மேட்சாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. சின்ன ஒரு டீமையும் பெரிய ஆளாக்குறது india தான், பெரிய டீமையாகவும் டம்மி ஆக்குறது india தான். இந்தியாவுடைய செயல்பாடு என்பது வந்து எந்த நேரத்தில் எது பண்ணுவதுன்னு தெரியாது. அந்தளவுக்கு கணிக்கவே முடியாத ஒரு டீம். பூமாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் india pakisthan மேட்ச்சு. இன்றைக்கி நமீபியா மேட்ச்சு, india நமீபியா மேட்சை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. சாயந்தரம் மேட்ச்சு ஏழு மணிக்கு ஆரம்பிக்குது. கண்டிப்பாக எல்லோரும் மேட்சை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த மேட்ச்சு கொழும்பில் India Pakistan match Sunday Sivan ராத்திரி அன்னைக்கு நடக்க போகுது. கண்டிப்பாக எல்லோரும் போய் எல்லோரும் வாட்ச் பண்ணுவோம், கிரிக்கெட்டை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.